Captain Vijayakanth அவர்களின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் மிக அருமையாக ஒரு பதில் பேட்டியாளர் சந்தித்து சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவர் கட்சியோட நீங்கள் இணைகிறீங்களா, அவங்க கட்சியோட ஜாயின் பண்ணி அரசியலில் இப்போ செயல்பட போகிறீங்களா இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்னு கேள்விக்கு விஜயபிரபாகரன் அவர்கள் அருமையாக பதில் கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி தொடங்கினாங்க அப்பா. ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி மிக அருமையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இன்றும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. மிக அருமையாக அண்ணன் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பித்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்க இல்லைன்னு பார்ப்போம். நம்மளோட கட்சியை பொறுத்த வரைக்குமே ஏடிஎம்குள்ள அதிமுகவில் தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். அந்த கட்சியோடு நாங்கள் செயல்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாக்குச்சாவடியில் நல்ல ஒரு பிரமாதமான வெற்றி பெறுவோம். அண்ணன் விஜய் அண்ணனோட பணிகள் எப்படி சிறக்கணுமோ சிறக்கட்டும். எங்களில் ஒருத்தர் தான் அவரும், எங்கள் குடும்பத்தில் சேர்ந்தவர் தான். அதனால் அதை பற்றி நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. விஜய் கட்சியோடு நீங்கள் சேர்றீங்களா அப்படின்னு கேட்குற கேள்வி இப்போதைக்கு இல்லை. அண்ணன் அரசியலில் அற்புதமாக செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அருமையாக வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜயபிரபாகரன் மிக அருமையான ஒரு தெள்ள தெளிவான பதிலை கொடுத்துருக்கிறாரு. கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் மிக அருமையாக கொடுத்த பொழுது பேட்டியாளருக்கு மிக கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஒரு தைரியமாக பேட்டியாளரை சந்தித்தாரோ, மற்றபடி மக்களையும் சந்தித்து ஒரு துணிவோடு பேசினாரோ, அந்த துணிவு பணிவு தான் நமது விஜயபிரபாகரன்ட்ட இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் எப்படி வாழ்ந்தாரோ அதற்கு உதாரணமாக நமது விஜயபிரபாகரன் கேப்டனின் தவ புதல்வன் மிக அருமையாக பதில் கொடுத்திருக்கிறாரு. கேப்டன் புகழ் வாழ்க. நம்ம கட்சி என்றைக்குமே நிலைத்திருக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று.